வணக்கம் நண்பர்களே. ஐயப்ப விரத காலங்கள் ஆரம்பிக்கிற நேரம் கார்த்திகை மாதம். சில விஷயங்களை ஐயப்ப பக்தர்களோடு பகிர்ந்து கொள்வதில் நம் சேனல் பெருமை அடைகிறது. அதில் அம்மா கையினால் மாலை அணியலாமா? அது என்ன, குருசாமி கையால் தானே மாலை போடுவாங்க பொதுவாக ஐயப்ப விரத நாட்களில். இதில் அம்மா கையால் மாலை அணியலாமா அப்படின்னா, சபரிமலை யாத்திரையில் குருசாமிக்கு தான் முக்கியத்துவம். குரு சொல்படி தான் நீங்கள் நடக்கணும். குரு சொல்கிற வழிகாட்டல் தான் நீங்கள் போகணும். அவரோட அனுமதியோடு தான் நம்ம பயணத்தை தொடங்கணும். கண்ணை மூடிக்கிட்டு குருசாமி என்ன சொல்கிறாரோ அதன்படி நடந்து அவர் எந்த கேள்வியும் கேட்காமல் இருக்க வேண்டும். அவருடைய சொற்களே முடிவானவை. குரு வாக்கியம் பிரமாணம். பகவானை குருவின் குரு என்று அழைப்பதும் எல்லோரும் தெரிந்தது. இதுதான் குருசாமி. அதாவது இத்தனை தகுதிக்கும் உரிய ஒரு குருசாமியை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒருவருக்கு மாலை அணிவிப்பது அவருடைய தாயாராகவோ அல்லது குருசாமியாகவோ இருக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இது வரவேற்கத்தக்கதாகவும் இருக்குது. முதல் முக்கியத்துவம் தாயாருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. யார்? அம்மா கையால் நீங்கள் மாலை அணிவிக்கிறது. ஏன்னால் பெற்றவர், அதுக்கு அப்புறம்தான் குரு சாமியெல்லாம் வருது. அதனால் நீங்கள் முதல் முக்கியத்துவமே தாயாருக்கு தான் கொடுக்கப்பட்டதா செய்திகள் சொல்லுது. தாயார் இல்லாதவர்கள் குருசாமியின் கையால் அணிந்து கொள்ளலாம். அப்போ தாயோட கையாலையும் மாலை அணிவிக்கலாம். சரி, பலரும் அருகில் இருக்க கோயில் சென்று மாலை அணிவிப்பாங்க. நிறைய பேர் இந்த இதை பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போவாங்க. இது தவறில்லை. ஆனால் தாயார் அல்லது குருசாமியால் கையால் மாலை அணிவது மிக சிறப்பு, கோயிலில் போய் அணிகிறத விட. நிறைய பேர் மாலையை ஒரு கோயிலில் அணிஞ்சிக்கிட்டு அந்த மாலையை வேறொரு கோயிலில் போய் களைவாங்க. அது கூடாதுன்னு சொல்கிறாங்க. அல்லது தானாகவே வீட்டில் வைத்து கலந்து வீட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறது, அதுவும் கூடாது. இன்னும் சிலர் திரும்பும்போது பம்பாவிலேயே, அந்த நதி பம்பா நதியிலேயே மாலையை கலைந்து விடுறாங்க. இதுவெல்லாம் சரியானதல்ல அப்படின்னு ஒரு சாஸ்திரத்துடைய ஒரு விதிகள் சொல்லுது. சரி, அடுத்து மாலை அணிந்த பிறகு சிரார்த்த காரியங்களை செய்யலாமா? சிரார்த்த காரியங்கள்லாம் என்ன? தர்ப்பணம் கொடுக்கறது. அப்போது சிரார்த்தங்களோ தர்ப்பணங்களோ செய்வது நமது கர்மா. அதில் எந்த விதமான இரண்டாவது கருத்துக்கும் இடமில்லை அப்படிங்கிறது சாஸ்திரங்கள். சரி, ஒருவருடைய பிறந்த நாள் பிறந்த நாள் வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் கொண்டாடப்படும் பொதுவாக சாஸ்திரப்படி. இப்போ டேட் படி கொண்டாடுறாங்க, அதுக்குள்ளே நான் போகல. காரியங்களோ குறிப்பிட்ட திதியின் அடிப்படையில் தான் செய்யும். நல்லா பார்த்துக்கிடுங்க. நட்சத்திர அடிப்படையில் தான் பிறந்த நாள் இருக்கும், திதியின் அடிப்படையில் தான் காரியங்கள் செய்வாங்க. ஒரு மாதத்தில் இரு நட்சத்திரங்கள் இருந்தால் இரண்டாவது நட்சத்திரத்தை பிறந்த நாளாக கொண்டாடுறோம். ஆனால் காரியங்கள் செய்யும்போது அது தள்ளி போடக்கூடாதுன்ற காரணத்தினால தான் முதலாவது ஒரு திதியே முக்கியமான கருதப்படுது. இது ஒன்று. பகவான் ராமர் தன் தகப்பனார் தசரத மகாராஜாவுக்கு பம்பா நதி கதையெல்லாம் தர்ப்பணம் செய்ததாக சொல்லப்படுது. பகவான் பம்பா நதியும் கங்கைக்கு இணையான புனித நதியாக கருதப்படுவதால் பம்பா நதிக்கரையில் நிறைய பக்தர்கள் தன்னுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்வதை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அவர்கள் மாலை அணிந்து கொண்டு தான் அதை செஞ்சுருக்காங்க. ஸோ மாலை அணிந்து கொண்டு சிராத்தங்கள் செய்வது என்பது எந்த தவறும் இல்லை.
சபரி யாத்திரையினுடைய விரதத்தின் போது இடையில் வரும் சிராத்தத்துக்காக மாலை அணிதலை பக்தர்கள் தள்ளி போட்டிருந்தால் அவ்வாறு அணிய தேவையில்லை. தர்ப்பணம் கொடுக்கணும், இது பண்ணணுன்றதுக்காக மாலை அணிதை தள்ளி போடக்கூடாது. செய்யலாம், மாலை அணிந்து கொண்டே தர்ப்பணம் செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. ஏன்னா சிரார்த்தங்கள் செய்வது, தர்ப்பணங்கள் செய்வதெல்லாம் நம்மளுடைய கர்மா அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. முறையான கர்மாக்கள் செய்பவரை கண்டு பகவானும் மகிழ்ச்சி தான் அடைவார் என்பதுதான் இந்த சாஸ்திரத்தோட விதி. ஸோ ஐயப்ப விரத காலங்களை ஐயப்பனை மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு அந்த பிரபஞ்ச ஆற்றல் தவ பீடம் இருக்கக்கூடிய சபரிமலைக்கு சென்று வழிபட்டு அந்த அருளை பெற்று அந்த வைப்ரேஷன் உடலில் வாங்கி அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வுகள் வாழ்நாள் முழுக்க தர்ம காரியத்தில் தர்ம வழியில் அவர் செல்வதற்கு வழியாக இருக்கட்டும். ஐயப்ப பக்தர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். tamilagamtimes channel சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.